ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள். ஆனை முகனும் ஆறு முகனும் அருகினில் அமர அன்புடனே அணைத்தபடி ஊஞ்சலாடுகிறாள் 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 ஊஞ்சலாடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள். மங்கள நீராடி மஞ்சள் முகத்துடனே அஞ்சுகம் கையிலேந்தி ஊஞ்சலாடுகிறாள். பின்னி பூ முடித்து உச்சி திலகமிட்டு பின்னி பூ முடித்து உச்சி திலகமிட்டு முன்னும் பின்னும் ஆட அன்னை ஊஞ்சலாடுகிறாள் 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 ஊஞ்சலாடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள். கைகளில் வளை குழுங்க தண்டை சிலம்பசைய மைவிழி முகத்தழகி ஊஞ்சலாடுகிறாள். குண்டலம் சேர்ந்தாட மூக்குத்தி ஒளி வீச குண்டலம் சேர்ந்தாட மூக்குத்தி ஒளி வீச அண்டமெல்லாம் மகிழ அன்னை ஊஞ்சலாடுகிறாள் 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 ஊஞ்சலாடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள். கைலை நாதனும் கண்ணனும் பிரம்மனும் தையலின் அழகை கண்டு வியந்து நிற்கிறார். தேவர்கள் முனிவர்கள் யாவரும் தொழுது நிற்க தேவர்கள் முனிவர்கள் யாவரும் தொழுது நிற்க தேவி அவள் ஆனந்தவல்லி ஊஞ்சலாடுகிறாள் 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 ஊஞ்சலாடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சலாடுகிறாள் எங்கள் ஆனந்த வள்ளியம்மை ஊஞ்சலாடுகிறாள் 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 ஊஞ்சலாடுகிறாள்.